ஒரு 2 ஸ்பூன் அளவு இந்த மூலிகை, 1 ஸ்பூன் அளவு சீரகம்.
ம் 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 ம்
சீரகத்தை போட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு அதை ஒரு டம்ளராக சுண்ட வச்சு வடிகட்டி காலை மாலை சாப்பிட்டு கொண்டு வரும்பொழுது இந்த உடம்புல இருக்கிற உப்புகளை எல்லா உப்பையும் வந்து குறைச்சி எங்கே உடம்புல உப்பு படிஞ்சாலும் அந்த உப்பெல்லாம் எடுக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த ஒரு மூலிகை இது.
ம் ம் ம்
அவங்களுக்கு உப்பு முழுமையாக வெளியேறிடும்.
ஓ ஓ
உடம்புல இருக்கிற உப்பு எங்கே இருந்தாலும் அந்த சால்ட்டு வந்து வெளியேறும்.
ம் பாருங்க, என் கையில் இருக்கு பாருங்க, மூக்குத்தி மாதிரி இருக்கா? இதுதான் அடையாளம். இந்த இலைகள் பாருங்க எப்படி இருக்கு நண்பர்களே. உப்பில்லாங்கொடி மூலிகை ரெண்டு பேர் கையில இருக்கு, ரெண்டு பேருமே சாப்பிட்றாங்க பாருங்க. இது உடம்புல இருக்கிற தேவையில்லாத உப்புகளை முற்றிலுமா வெளியேற்றி நீக்கும். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சொன்ன ஹரிதாஸ். ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
ஐயா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார்.
ஐயா இன்னைக்கு உடல்ல இருக்கிற தேவையில்லாத உப்பு வெளியேறதுக்கும் அதை சரி பண்றதுக்கும், அதே மாதிரி எக்ஸ்ட்ரா குரோத் ஆகிற அந்த எலும்புகள் வளர்ச்சியை வந்து தடுக்கிறதுக்கும் சரி பண்றதுக்கும் ஒரு மூலிகை காமிக்கிறேன், அதை சாப்பிட்டும் காமிக்கிறேன் சொன்னீங்களே, அது என்ன மூலிகையா?
ஆ ம் ம் வளர்ச்சிக்கு ஆமாம், அதான் சார் இந்த உப்பெல்லாம் கொடி.
உப்பில்லாங்கொடியா?
உப்பில்லாங்கொடி.
நண்பர்களே என்னுடைய கையில் பாருங்க இருக்கு, இதுதான் அந்த உப்பில்லாங்கொடி காய் பாருங்க,
ம் ம் காய்ங்க ரொம்ப அழகாக இருக்குது.
காய் பாருங்களேன்,
சைடில் பூ இருக்குது,
தெரியுதுங்களா? இதுதான் உப்பில்லாங்கொடி காய்.
காய்.
இதோட இலைகள் பாருங்க இங்க இருக்கு, என் கையாண்டு இருக்கு பாருங்க இதோட இலைகள் இதுதான்.
ஆமாம். ம்
இதை பார்த்தீங்கன்னாக்க பூ இலையெல்லாம் இருக்கு. இதை உடைச்சா பட்டுன்னு சவுண்ட் வரும்.
ஆமாம்,
உடச்சி காமிக்கிறேன் பாருங்க. இதை வந்து அந்த காலத்தில் தலையில் வச்சு உடைப்பாங்க, பேன் குத்துற மாதிரி.
குத்துற மாதிரி.
பாருங்க வந்துருச்சுங்களா?
ஆமாம்
இப்போ பாருங்க, இன்னொரு டைம் காமிக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், பழுக்குன்னு சவுண்டு வந்து பாருங்க. அது சிறு சிறு பிள்ளைகள் விளையாடுவார்கள், அதை வச்சு விளையாடு.
விளையாடுவாங்க. இங்க பாருங்க, இதை வச்சு இப்படி உடைக்கிறது தான்.
ஆமாம்,
ஏன் இதை காமிக்கிறேன் அப்படின்னா, நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் காரண பேர் வச்சாங்க பாருங்க.
ஒரு ஒரு
சரி, இப்போ இந்த மூலிகையெல்லாம் கரெக்டாக பார்த்துருப்பீங்க. இதனுடைய பூ பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, முத்து முத்தா முத்து முத்தா இருக்கு பாருங்க.
ஆமாம், அந்த மூக்குத்தி இது மாதிரி யாரு.
இது மூக்குத்தி மாதிரியே இருக்கும் இந்த பூ. இதுதான் அடையாளம். இங்க பாருங்க, என் கையில் இருக்கு பாருங்க, மூக்குத்தி மாதிரி இருக்கா? இதுதான் அடையாளம். இந்த இலைகள் தான் அடையாளம். நண்பர்களே இப்போ மூலிகை பார்த்துருப்பீங்க. ஐயா சொல்லுங்க, இந்த மூலிகை இருந்து எப்படி சாப்பிட்டாக்கா இந்த தேவையில்லாத உப்பெல்லாம் வெளியேறும், அதே மாதிரி இந்த குரோத்தாகிற எலும்புகள்லாம் சரியாகுன்னு சொல்லுங்க.
ம் ஆமாம் சார், இந்த மூலிகையை தேவையான அளவுக்கு பறித்து எடுத்துகிட்டு வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி காய வச்சு வச்சுக்கணும்.
ம் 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 ம்
ஒரு 2 ஸ்பூன் அளவு இந்த மூலிகை, 1 ஸ்பூன் அளவு சீரகம்.
ம் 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 ம்
சீரகத்தை போட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு அதை ஒரு டம்ளராக சுண்ட வச்சு வடிகட்டி காலை மாலை சாப்பிட்டு கொண்டு வரும்பொழுது ஒரு மாத காலம் கூட சாப்பிட்லாம்.
ம் ம்
இந்த உடம்புல இருக்கிற உப்புகளை எல்லா உப்பையும் வந்து குறைச்சி எலும்பு வளர்ச்சி, இந்த உப்பு எங்கே உடம்புல உப்பு படிஞ்சாலும் அந்த உப்பெல்லாம் எடுக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த ஒரு மூலிகை இது.
ம் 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 ஓ ஐயா, இப்போ உடம்புல இருக்க தேவையில்லாத உப்புகளை எடுக்கணும்னு சொல்லிட்டீங்க.
ம்
இப்போ அந்த குரோத் ஆகிற எலும்புகளை வந்து தடுக்கணும் அப்படின்னு சொன்னா, அது சரி பண்ணணும்னா இது எத்தனை வேளை எப்படி எடுக்கணும், என்ன அனுபானத்தில் எடுக்கணும்?
ம் இதை வந்து எத்தனை வேலை எடுக்கணும்னு கேட்டால், இதை தான் இப்போ காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டு தினம் வந்து ஒரு 2 வேளை சாப்பிட்லாம்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டால், இந்த இலையை வந்து ஒரு படி கல்லுப்புக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இந்த இலையை காய வச்சு பச்சையாக கட் பண்ணி, பச்சையாக கூட போடலாம், கட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த உப்பை ஒரு வாணலில் போட்டு இந்த இலையை போட்டு அந்த நம்ம சோத்து உப்பு இருக்குல்ல, கல் உப்பு, அது நல்லா வறுக்கணும்.
ம் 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 ம்
வறுக்கும் பொழுது அந்த உப்புல இருக்கிற நீரெல்லாம் வெளியேறி அந்த உப்பு சுத்தி ஆகிடும்.
ம் ம்
சுத்தி ஆகிட்டு இதனுடைய பவர் அதில் பட்டு அந்த உப்பு வந்து நல்லது ஒரு சுத்தி முறையில் ஆகிடும்.
ம்
அந்த உப்பை சாப்பாட்டுக்கு அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த கஷாயத்தையும் குடிச்சிட்டு வரும்பொழுது அவங்களுக்கு உப்பு முழுமையாக வெளியேறிடும்.
ம் ஓ ஓ
உடம்புல இருக்கிற உப்பு எங்கே இருந்தாலும் அந்த சால்ட்டு வந்து வெளியேறும்.
ம் ஐயா, இப்போ இதை வந்து எத்தனை வேளை எடுக்கணும்னு சொல்லிட்டீங்க, எப்படி சாப்பிடணும்னு சொல்லிட்டீங்க.
ம் ஆமாம்.
இந்த மூலிகை உங்களுக்கு யார் காமிச்சா?
இந்த மூலிகை வந்து இது வந்து பெரும்பாலும் நான் பாரம்பரிய வைத்தியர்ன்றது என் தந்தையார் தான் காட்டினார்.
ம்
இதை வந்துட்டு இன்னும் அப்போ அந்த காலத்தில் குழந்தைங்களுக்கு பேதி ஆகும்போது இது அண்ணா கயிறு மாதிரி கட்டுவாங்க இடுப்பில்.
ம் ம் ம்
எனக்கு தெரிஞ்சு எங்கள் அம்மா கட்டியிருக்காங்க. ஏன்னா அம்மாவை மருத்துவ வச்சு அப்பாவும் வைத்தியர், அப்படி ரெண்டு பக்கம் பரம்பரைன்றதுனால அவங்க யூஸ் பண்ணும்போது நான் நேரடியாக பார்த்துருக்குறேன்.
ம் ஐயா, இது சாப்பிடக்கூடிய மூலிகை இல்லையா?
இது சாப்பிடக்கூடிய மூலிகை தான். ம்
மக்களுக்கு நீங்கள் சாப்பிட்டுக்காம, நீங்களே சாப்பிட்டுக்காமீங்க ஐயா.
இதோ பாருங்க,
நண்பர்களே, உப்பில்லாம் கொடி மூலிகை ரெண்டு பேர் கையில இருக்கு, ரெண்டு பேருமே சாப்பிட்றாங்க பாருங்க. இது உடம்புல இருக்கிற தேவையில்லாத உப்புகளை முற்றிலுமா வெளியேற்றி நீக்கும். அதே மாதிரி உடம்புல தேவையில்லாத வளர்ற எலும்புகள், எக்ஸ்ட்ரா குரோத்னு சொல்லுவாங்க, அதையும் சரி பண்ணும். இது கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்க சாப்பிடலாமா ஐயா?
கிட்னி பயிர் தாராளமாக சாப்பிடலாம். ஏன்னா இந்த உப்பு வந்து இதனுடைய சக்தி வேறு.
வேற சாப்பிடலாம்.
ஆமாம், அதனால் இது சாப்பிடலாம்.
நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு காமிங்களா? சொல்லுங்க ஐயா, இப்போ நீங்க சொல்லுங்க என்ன டேஸ்ட் இருக்குன்னு.
சல்லுன்னு உப்பு டேஸ்ட்டு.
உப்பு டேஸ்ட் இருக்கு, அதுக்கு பேர் தான் உப்பில்லாம் கொடின்னு வச்சாங்களோ.
ஆமாம்.
ஐயா நீங்க சொல்லுங்க, இந்த மூலிகை சாப்பிடும்போது என்ன சுவையில் இருக்குது?
ம் ம் உப்பு சுவை, லேசான சிறு கசப்பு, லேசான கசப்பு.
கசப்பு இருக்குது. என்ன நேயர்களே, அற்புதமான தகவல் சொல்லியிருக்கோம். ஒருவேளை இதெல்லாம் எங்க போய் நான் சேகரிக்கிறது கிடைக்கல அப்படின்னு சொன்னா ஐயா கிட்ட பார்த்தீங்கன்னாக்க அந்த பொடி இருக்கு, தேவைப்படுறவங்க நீங்க வாங்கிக்கலாம். அந்த பொடி பார்த்தீங்கன்னா இதுதான் உடலில் இருக்க தேவையில்லாத உப்புகளை எடுக்கிறதுக்கு, அதே மாதிரி எக்ஸ்ட்ரா குரோத் ஆகிற எலும்புகளை வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த பொடி கண்டிப்பாக யூஸ் ஆகும். இது சித்த மருத்துவர்களும் இது பாரி ஃபார்முலாலாம் நீங்கள் செஞ்சு கண்டிப்பாக மக்களுக்கு கொடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.